உலகத்துல மனித பரிணாமம் இதுவரை எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, முதல்ல நம்ம ஆதிகால மனிதர்களா வாழ்ந்தோம், கற்கால மனிதர்களா நாம வளர்ந்தோம், நவநாகரிகம், அடுத்து முற்றும் தெரிந்த ஞானிகள், விஞ்ஞானிகள் என்று பரிணாமம் பலவிதமா நடந்தது. அதெல்லாம் மனிதர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில, தன்னம்பிக்கை அடிப்படையில எல்லாமே செயல்பட்டது. அப்ப இன்னைக்கு மனித பரிணாமம் எதை நோக்கி இருக்கு அப்படிங்கிறத மனிதர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்ம அடுத்த நிலைக்கு உயர முடியும். குடும்ப அளவுலையும் சரி, சமுதாய அளவுல தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுலையும் சரி, உலக அளவுலையும் சாதிக்க நினைக்கக்கூடிய மனிதர்களா இருந்தாலும் சரி, அப்ப அடுத்த பரிணாமம் எதை நோக்கி இருக்கு அப்படிங்கிறத நாம சிந்திக்க ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு மனிதனின் சுயம் சார்ந்து இருக்கு. அப்போ ஒவ்வொரு மனிதர்களும் குடும்ப அளவுல எந்த ஒரு குறையா இருந்தாலும் சரி, இல்ல குடும்பத்துல அடுத்த நிலைக்கு நாம உயரணும் அப்படின்னா அதுக்கு இன்னொருத்தரை நாடாம சுயமா ஒரு ஒருத்தரும் சிந்திக்க ஆரம்பிக்கணும். அடுத்து சமுதாய அளவுல தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுல ஒரு தொழில் செய்யற இடமா இருக்கலாம், இல்ல பணியாற்றக்கூடிய இடமா இருக்கலாம், இதுல ஒரு ஒரு மனிதனும் சுயம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய நிலைக்கு நாம தயாராகணும். அடுத்து உலக அளவுலையும் சரி, இந்த நிலைக்கு உலகம் சுழற்சி அடைஞ்சிருக்கு. ஆனா மனிதர்கள் அதை உணர்ந்தாங்க அப்படின்னா அடுத்த பரிணாமம் தீர்வை நோக்கி இருக்கும். அந்த தீர்வு என்ன அப்படின்னா சுயம் சார்ந்தது.